Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாச்சனா ஃபர்ஸ்ட் டேவே எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. இதற்கு உண்மையான காரணம் யார் அப்படின்றதையும் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் எதோ குரலி வித்தெல்லாம் காட்டுறாங்க, ஃபைனலாக என்ன சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சாச்சனோட எவிக்ஷன் அப்படின்றது அன்ஃபேர் தான், அந்த ரைட்ஸ் நமக்கு தான் இருக்குது. ஸோ இதுக்கு பின்னாடி ஏதோ கண்டிப்பாக ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குன்றதை நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஆனால் சாச்சனா எவிக்ட் ஆனதுக்கும் நிறைய பேர் அவங்க பேரை நாமினேட் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் சாச்சனா தான். ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நான் ஏன் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் எல்லாரும் சொல்லும்போது அவங்க அவங்களும் நான் என்ன பண்ணியிருக்கேன், இல்லை என்ன பண்ண போறேன், நான் எதை நோக்கி வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு என்ன தேவையோ, நான் பணத்துக்காக வந்திருக்கேன், பேருக்காக வந்திருக்கேன், புகழுக்காக வந்திருக்கேன், அப்படி என்ன தேவையோ அவங்களுக்கு பத்தின சொல்றாங்க. பட் சாச்சனா என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீடை ஸ்பிளிட் பண்றதுக்கு நாலு பெண்கள் நாங்கள் தான் காரணம், நாங்கள் தான் வந்து எங்களுக்கு எந்த சைட் வேணும்னு டிசைட் பண்ணோம். பட் அது ஒரு சிலருக்கு பிடிக்காம இருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் வெளியே போகிறதா இருந்தால் நான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. ஆனால் இதுக்கு அவங்களுக்கு எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் இதுக்கு பயங்கரமாக கிரியேட் பண்ணுது ஜாக்லின். ஜாக்லின் வந்த அந்த மொமெண்ட்ல இருந்து யாரோ ஒருத்தவங்க டிசைட் பண்ணால் போதுமா, நான் நாமினேட் பண்ணக்கூடாதுன்றதை எப்படி இவங்க மற்றவங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கர ப்ரெஷர் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது அந்த நாலு பேருக்கு தான் ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கும். இனிஷியலாக நாலு பொண்ணுங்க ஒரு டெசிஷன் எடுத்தாங்க இல்லையா, அந்த பொண்ணுங்களை அஃபெக்ட் பண்ற மாதிரியே தான் இவங்க பேசிட்டு இருந்தாங்க. இல்லை நைட் நான் வந்து பெட்ல தூங்க மாட்டேன், சேனல்ல காட்டல, பட் அவங்க அப்படிதான் சொல்லிட்டு வெளியே போய் படுத்தாங்க. பெட்ல நான் தூங்கிட்டேன் அப்படின்னா நீங்க சொன்ன கண்டிஷன்ஸ்க்கு நான் ஒத்துக்கிட்ட மாதிரி ஆகிரும், அதனால நான் படுக்க மாட்டேன், எனக்கு பெட்டு வேண்டாம், நான் உன்னை நாமினேட் பண்ணிக்கிட்டுமா அப்படின்ற மாதிரி Deepak கூட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி இவங்க பஞ்சாயத்து கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அந்த நாலு பேருக்குமே அது அஃபெக்ட் ஆயிருக்கும். பட் சாச்சனா அது ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டாங்க. மற்ற மூணு பேருக்கு அந்த ஒரு புரிதல் இருக்கு, அந்த மெச்சூரிட்டி இருக்கு. டே இதாண்டா டாஸ்க், நீ ஏன்டா சீன் போடுறன்ற அந்த புரிதல் இருக்கு. சாச்சனாக்கு ஒரு கில்ட் ஃபீல் வந்துருச்சு. நம்மளால தான் வந்து ஒரு ரெண்டு பேர், அது தர்ஷிகா அண்ட் ஜாக்லின் ரெண்டு பேருமே வந்துட்டு அதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த ஒரு ஃபீல்ல தான் அந்த பொண்ணு தியாகி செம்மல் மாதிரி நான் வந்து வெளியே போறதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிடுச்சு. ஸோ இதை தான் மற்றவங்க எல்லாருமே ஒரு ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நம்ம Ravindran சார் சொல்றார், உனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, பட் நான் வெளியே போறேன் நீ சொல்லிட்டியே, அப்போ நீ எதுக்கு இருக்கணும், நீ போலாமே அப்படின்ற மாதிரி மற்றவங்க எல்லாரும், அது ரஞ்சித் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பேசுறதுக்கு இவங்க வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. சி இப்போ நாமினேஷன் அப்படின்னாலே இவங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்று அவன் ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் அதனால அவன் வெளியே அனுப்புற அப்படின்வாங்க. அப்படி இல்லைன்னா அவர் ரொம்ப வயசானவர், அவரால் ஓட முடியாது ஆட முடியாது, அவர் போகட்டும் அப்படின்வாங்க. இல்லை ரொம்ப சின்ன பசங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வயசு இருக்கு, வாலிபம் இருக்கு, அதனால நீங்க போங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரீசன் சொல்லுவாங்க. அதுலயே அவங்களுக்கு லட்டு மாதிரி நீங்களே ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்து நான் போறேன் அப்படின்னீங்கன்னா அந்த பொண்ணே கிவ் அப் பண்ணிடுச்சு, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும். ஸோ அதனால தான் நிறைய பேர் சாச்சனாவை நாமினேட் பண்றதுக்கான காரணமா அமைஞ்சது. ஸோ என்ன கேட்டால் ரொம்ப சின்ன பொண்ணு டெசிஷன் எடுக்க தெரியாம இந்த வார்த்தையை விட்டுட்டாங்க. லைக் அவங்களுக்கு நிறைய எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் கொடுத்து அவங்கள மைண்ட் வைஸ் பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததா இந்த ஒரு பெரிய பஞ்சாயத்தை கிரியேட் பண்ண ஜாக்லின், நீ என்னமா ட்ரை பண்ற, வந்த முதல் நாள்ல இருந்தே உன்னை நோட்டீஸ் பண்ணணும், அதுக்காக தான் அவங்க இதை பண்றாங்க. முத்துக்குமார் ரொம்ப அழகா கேட்டாரு, நேத்து உங்களை அத்தனை பேர் வந்து கூப்பிட்டாங்க, நீங்க வரமாட்டேன் அதுக்கப்புறம் உங்கள் டெசிஷனில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணுமே தவிர அப்போ உங்களோட டெசிஷனில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லை, நீங்களே ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். அது ஒரு வேலிட் பாயிண்ட் தானே. நேற்று நைட் அத்தனை பேரும் வந்துட்டு உள்ளே வந்து படு அப்படின்றாங்க. நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்ட்டு ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. பிக் பாஸ் நீங்கள் சொல்லுங்கள் பிக் பாஸ் நான் உள்ளே வரேன், ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து என்னை கூப்பிடும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் சொன்னீங்க இதுதான் ரூல், நீ இப்படி தான் பண்ணணும்னு சொன்னால் நான் கேட்டுக்கிறேன். ஏமா அதைத்தானமா சேதனா உன்கிட்ட சொன்னார், உனக்கு புரியலைன்னா மற்றவங்க புரிய வைப்பாங்க, இதுதான் ரூல்னு சொல்லிட்டார் இல்லையா. சி இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீ வாய்ஸ் அவுட் பண்ணுற அப்படின்னா உன்னோட டாஸ்க்கை நீ பெர்ஃபார்ம் பண்ணுறது ஓகே. ஆனால் இது ஒரு ரூலாக உனக்கு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நாலு பொண்ணுங்க டிசைட் பண்ணுறதை வச்சு தான் நீ உள்ளே இருக்கணுன்றது ரூலாக இருந்தால் அந்த ரூலை நீ ஏன் பிரேக் பண்ணிட்டு இருக்க? ரூலை பிரேக் பண்ணிட்டு அவங்களே வேற சொல்லிக்கிறாங்க. வெளியே இருந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, நான் ரொம்ப ஸ்டப்பர்னு நினைப்பாங்க, பட் என்னோட உரிமைக்காக நான் பேசுகிறேன் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நிறைய சீசன் பார்த்து குழம்பிட்டாங்க. நம்ம வந்து நம்மளுக்காக பேசுகிறோம், தனக்காக தான் ஒருத்தவங்க வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா மக்களுக்கு பிடிச்சிருன்னு. மக்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதோ அதே அளவுக்கு அவங்களுக்கு புரிதலும் இருக்கு. தேவையில்லாம ஜாக்லின் சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததா வந்துட்டு இப்போ நம்ம ரவீந்திரன் சார்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் சர்வே பண்றதுக்கு அவருக்கு என்ன டாக்டிக்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு தெரியும். சி அதுக்காக தான் அவர் வந்து இந்த முயல் ஆமை கதெல்லாம் சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆமையை நீ தண்ணியில விட்டா அது ஸ்ட்ராங்கா இருக்கும், அந்த மாதிரி எனக்குன்னு ஒரு ஸ்ட்ராங் சைடு இருக்கு, என்னால் பிசிக்கலாக பண்ண முடியலனாலும் மென்டலாக உங்களை அடிச்சு நான் காலி பண்ண முடியும், ஸோ நான் அந்த இடத்துல நிற்பேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இன்டெலெக்சுவலாக பாயிண்ட்ஸை கொடுத்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கார். அண்ட் எந்த இடத்துலையும் அவர் ஓவர் போர்ட் பண்ணலன்றது என்னோட ஒப்பீனியன். ஜிடிவி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்குள்ளே அவங்களோட பேரை நாமினேட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் சேனல் சைட் சொல்லி அனுப்பியிருப்பாங்க, ஏன்னா குரூப் சம் பண்ணுறீங்கன்னு உங்களை சொல்லிடுவாங்க, அதனால உங்களுக்குள்ளே லைட்டாக அடிச்சுக்கிற மாதிரி பண்ணுங்களா அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. இந்த ஆர்னா ஒரு ஆக்டிங் விட்டார் பாருங்க. அந்த பொண்ணு வெளியே போனக்கு சாச்சனா வெளியே போகும்போது அழுது, டேய் என்னடா நடிப்பு நடிக்கிற, தாங்க முடியலடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பொண்ணை எல்லாரும் டார்கெட் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. அவர் ரொம்ப இலகுன மனசுக்காரருங்க, அவரால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தாரு. அண்ட் அன்ஷிதா போய் சமாதானம் பண்ணி, இதுதான் கேம், இப்படிதான் இருக்கும், நீ ஏன் ஃபீல் பண்ற அப்படின்னு. ஏண்டா ஓவரா இல்லை உனக்கே எத்தனையோ பெரிய பெரிய பஞ்சாயத்து நடக்கும்போதெல்லாம் கல்லு மாதிரி நின்றுட்டு இருந்த, இன்னைக்கு உன் காம்படிட்டர் வெளியே போறதுக்காக நீ அழுகுற, இதை நாங்கள் நம்பணும். அவன் வந்ததுலேருந்தே நான் நல்லவன் வல்லவன் அப்படின்ற அளவுக்கு அவனை பற்றி அவனே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கான், லூசு பையன் மாதிரி உளறிக்கிட்டு இருக்கான். அண்ட் அடுத்ததான் ரஞ்சித். ஸோ ரஞ்சித் பயங்கரமான டாமினேட்டிங்காக இருக்காரு. லைக் சிரிச்சுக்கிட்டே பேசுறாரு. நான் நேத்தே சொன்ன அவரோட சிரிப்பு ரொம்ப ஃபேக்காக இருக்குன்னு. அண்ட் இன்னைக்கும் சரி அவர் பேசும்போது இருக்கிற அத்தனை பேரும் அவர் பேச்சை கேட்கணும். கொஞ்சம் யாராவது லைட்டாக சவுண்ட் வந்துட்டா கூட அப்படி ஒரு முறை முறைக்கிறாரு. அப்புறம் உடனே சிரிச்சுக்கிட்டு இரு நான் இந்த பாயிண்ட் சொல்கிறேன்ல, தள்ளி நின்று இன்னொருத்தங்கிட்ட பேசினா கூட அப்படி திரும்பி பார்த்து முறைக்கிறது. ஸோ அவர் கொஞ்சம் பாசி நேச்சர் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி எல்லாரும் ஒரு நவ கிரகங்கள் மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. எஸ், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. பாப்போம் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத. அண்ட் இன்னைக்கு எபிசோட் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.